தாய்மார்களுக்கு வணக்கம். ஆஹ் தம்பி பேர் சர்பராஸ் மத்தின். தம்பி பற்றி நம்ம தாய்மார்கள் அனைவரும் இருந்தது. தம்பி ஆறாம் வகுப்பு படிக்கிறாரு. தம்பி தந்தை இழந்த ஒரு மாற்றுத்திறனாளி சகோதரர். தம்பிக்கு சிறுநீர் போகிறதுல ஒரு சிறு பிரச்சனை இருக்குது. தம்பிக்கு பார்த்தீங்கன்னா வேகமாக நடந்தாலோ அல்லது ஓடினாலோ உட்காந்து விளாண்டாலோ தம்பிக்கு சொட்டு சொட்டா சிறுநீர் வரக்கூடிய ஒரு பிரச்சனை இருக்குது. ஆஹ் தாய்மானவர் உதவியுடன் கடந்த ஒரு வருட காலமாக நம்ம தம்பிக்கு டயாப்பர் உதவி வழங்கி கொண்டிருக்கிறோம். தம்பி பள்ளிக்கூடம் போனால் கூட தினமும் டயாப்பர் போட வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்காரு. ஆஹ் தம்பியோட அம்மாவும் பார்த்தீங்கன்னா ஒரு மண்டபத்தில் தங்கி ஒரு கூலி வேலைக்கு போகிறாங்க. அதனால மாதம் மாதம் இரண்டாயிரம் ரூபாய் செலவு பண்ணி எங்களால் டயப்பர் வாங்க முடியாத சூழ்நிலையில நம்மகிட்ட உதவி கேட்டு நம்ம சங்கமம் குடும்பத்தின் தாய்மானவர் உதவியோட நம்ம தம்பிக்கு மாதம் மாதம் டயப்பர் வழங்கிட்டு இருக்கிறோம். இந்த மாதம் சவுதி அரேபியாவில் வேலை செய்யும் திருச்சியை சேர்ந்த சகோதரர்கள் திலீபன், மனோகரன் ஆகியோர் ஆஹ் தம்பிக்கு ஒரு மாதத்துக்கு தேவையான டயப்பர் வழங்கியுள்ளனர். அதற்காக சகோதரர் திலீபன் மற்றும் மனோகரனுக்கு நம்ம சங்கமம் குடும்பத்தின் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். ஆஹ் இதை பார்த்து கொண்டிருக்கும் தாய் மாணவர்கள் ஆஹ் தம்பிக்கு டயப்பர் வாங்க ஏதேனும் உங்களால் அஹ் கரம் கொடுத்து உதவ முடிந்தால் தம்பிக்கு கட்டாயம் உதவி செய்யுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.